நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு பெருவடை பண்ணை தான் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி சேவல் கட்டும் கயிறு எங்ககிட்ட விற்பனைக்காக இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெளி மாநிலங்களுக்கு நாங்கள் டிரான்ஸ்போர்ட் பண்ணோங்க. இரநூற்றி ஐம்பது கயிறும் நூற்றி ஐம்பது கயிறும் அது பார்சலுங்க. இதுபோல் இந்தியா முழுவதும் நாங்கள் டிரான்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். எங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி ரூபாயிலேருந்து நூற்றி இருபத்தஞ்சி ரூபாய் வரைக்குமே கயிறு வந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. நாங்களே சொந்தமாக தயாரிக்கிறதுனால நாங்கள் வந்து விலை குறைவாக கொடுத்துட்ருக்கோங்க. கடந்த ஐந்து ஆண்டு காலமாக நாங்கள் சிறப்பாக செஞ்சிட்ருக்கோம். இது இல்லாத சேவலுக்கு தேவையான நிறைய பொருட்கள் எங்ககிட்ட இருக்குது. வேணுங்கிற நண்பர்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க, மேற்கொண்டு டீட்டெயில்ஸ் சொல்கிறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற இந்த பண்ணை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாமக்கல் மாவட்டம் பரமத்தியில் தான் இருக்குதுங்க. மிகப்பெரிய அளவில் ரெண்டு செட்டுகளை வந்து இவங்க போட்டிருக்காங்க. இப்போ வந்து பெருவிடை பண்ண ஆரம்பிக்கணும், அதில் நல்ல லாபம் இருக்குது அப்படிங்கிற எண்ணத்தில் இந்த பெருவிடை பண்ணையை இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. அவர் நினைக்கிறதும் உண்மைதாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து பெருவிடை குஞ்சுகள் வந்து ரொம்ப டிமாண்டில் இருக்குது, கிடைக்கவே மாட்டேங்குது. எனக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு முந்நூறு நானூறு குஞ்சுகளாக இருந்தாலுமே நான் விற்பனை செஞ்சுருவேங்க. ஏன்னா அந்தளவுக்கு நிறைய ஃபோன்கள் வந்து எனக்கு வந்துகிட்டே இருக்குங்க. அதுவும் கத்திக்கால் லைனில் lineage குஞ்சுகளாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, இல்லை கறிக்காக பயன்படுத்துறதுக்காக இருந்தாலும் பெருவடை இருந்தாலும் சரிங்க அப்படின்னு சொல்லி ஒரு நாள் குஞ்சு, ஒரு மாத குஞ்சு, ரெண்டு மாத குஞ்சு, மூணு மாத குஞ்சு இப்படி எந்த வகையில் இருந்தாலுமே எடுத்துக்கிறதுக்கு தயாராக இருக்காங்க. இந்த பண்ணையில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா குஞ்சுகள் வந்து ஒரு மாதத்துக்கு வந்து நாற்பது டு ஐம்பது குஞ்சுகள் இப்போ வந்து தயாராகிட்டு இருக்குதுங்க. இப்போ இது எல்லாமே சேல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு என்கிட்ட வந்து நான் இந்த மாதிரி நிறைய விடைகள் வாங்கி நான் இந்த மாதிரி பெரிய அளவில் பெருவிடை பண்ணை ஆரம்பிச்சிருக்கிறேன்னா, அதுவும் நல்ல கத்திக்கால் லைனேஜிலேயே இருக்கிற சேவல்களையும் விடைகளையுமே வாங்கி நான் அந்த மாதிரி குஞ்சுகள் தயார் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு வந்து வீடியோ போட்டு தர முடியுமா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவருடைய விருப்பத்துக்கு எனக்கு தான் இந்த வீடியோவை நான் வந்து பதிவு செய்கிறேங்க. இதே போல் உங்ககிட்டயுமே வந்து பெருவிடை பண்ணைகள் குஞ்சுகள்லாம் நிறையா இருக்குன்னு சொன்னால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா மேற்கொண்டு உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள், இலவசமாகவே நான் பதிவு செய்கிறேங்க. இவர் பார்த்திங்கன்னா இயற்கையான முறையிலேயே வந்து அடை வச்சு தான் வந்து குஞ்சுகளை உற்பத்தி செஞ்சிட்ருக்காரு. இதுபோல் இயற்கையான முறையில் தாய்க்கோழி மூலியமாகவே அடை வச்சாதான் அந்த குஞ்சுகளுக்கு வந்து நல்ல பாசம், வீரம் எல்லாமே வந்து கிடைக்குங்க. இன்குபேட்டரில் வைக்கிற முட்டைகள்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு நல்ல வீரியம் இருக்காதுங்க. இங்கே பார்த்திங்கன்னா இவங்கக்கிட்ட வந்து கத்திக்கால் ரகம் அப்படிங்கிறதுனால பார்த்திங்கன்னா நிறைய நண்பர்கள் வந்து நல்ல lineage குஞ்சுகளாகவே இருக்குது அப்படிங்கிறதுனால நேரடியாகவே வந்து வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. இன்னும் இவர்கிட்ட இருக்கிற அனைத்து தாய்க்கோழிகளும் நல்ல கன்னி விடைகளுமே வந்து முட்டை வச்சு குஞ்சு பொரிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா ஏகப்பட்ட குஞ்சுகள் இப்போ வந்து இவர்கிட்ட விற்பனைக்காக கிடைக்குங்க. உங்களில் யாருக்காவது வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இவருடைய நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே கொடுக்குறேங்க. அந்த நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இவர்கிட்ட இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது குஞ்சுகளை தான் அதிகமாக க தான் வந்துட்டு இருக்குதுங்க. அதுக்கப்புறம் போக போக வேணால் நீங்கள் கேட்குற அளவுக்கு குஞ்சுகளை வந்து இவர் கொடுக்க தயாராக இருக்கிறாங்க. விடைகள்லாம் ஒன்று ஒன்று பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருக்குதுங்க. ஏன்னா மூணு கிலோவுக்கு மேலே தாங்க, மூணு மூன்றரை கிலோவில் தான் விடைகள்லாம் இருக்குது. நீங்கள் வீடியோலேயே பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு விடை இருக்குதுன்னு. அதே போல் சேவல்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல lineage சேவல்கள் தான் இப்போ பயன்படுத்தியிருக்கிறாருங்க. சேவல்கள் பார்த்திங்கன்னா நாலு டு நாலரை கிலோ வெயிட்டில் தான் இருக்குதுங்க. நல்ல வெயிட்டு தாங்க. ஒரு பெருவிடை பண்ணைக்கு சேவல்களும் விடைகளும் எப்படி இருக்கணுமோ அதே அமைப்பில் தான் இவங்ககிட்டயுமே சேவல்களும் விடைகளும் இருக்குதுங்க. குஞ்சுகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விலைகளை சொல்லாமல் விட்டால் அது நல்லா இருக்காது. ஏன்னா நிறைய பேர் திருப்பியும் கமெண்ட்ஸில் கேட்பீங்க. அவங்களுக்காக தான் இந்த விலையும் நான் சொல்லிடுறேங்க. ஒரு மாத குஞ்சுகள் இரநூற்றி ஐம்பது ரூபாங்கிற விலைக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு மாத குஞ்சுகள் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய எடுக்கிறவங்களுக்கு நான் விலை குறைச்சி கொடுக்குறேன்னா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் டிரான்ஸ்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நேரில் வந்து எடுக்கிறது தான் ரொம்பவே பெஸ்ட்டு. ஏன்னா குஞ்சுகளாக எடுத்துகிட்டு போகிறோம், அதை பாதுகாப்பாக நம்ம வந்து அரவணைப்பிலேயே எடுத்துகிட்டு போகலாங்க. விரைவில் இந்த பண்ணையினுடைய சக்ஸஸ் வீடியோ வந்து நான் கண்டிப்பாக நேரில் போய் நான் எடுத்து நம்மளுடைய சேனல்லையே அப்லோடு பண்ணுறேங்க. கத்திக்கால் குஞ்சுகளுக்கு ரெண்டு வகையில் வந்து பெனிஃபிட் இருக்குது. ஒன்று கறிக்காகவும் வாங்கிட்டு போகிறாங்க, இன்னொன்று அதனுடைய திறனை சோதிக்கிறதுக்காகவும் வாங்கிட்டு போகிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய ஃபார்ம் வீடியோக்களை நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணலான் இருக்கிறேங்க. மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.